Erode மாவட்டம் பவானி அரசினர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதியவுடன் எஸ்கேப். என்ன காரணம் என்று அறியாமல் போலீசார் திணறல். இவர்கள் ஐவரும் ஒன்றாக சேர்ந்து கிளம்பிவிட வீட்டில் இருப்பவர்கள் இரவு 9 மணி அளவில் பவானி காவல் நிலையத்தில் ஒவ்வொருவராக வந்து பெற்றோர்கள் புகார் கூற, இதையடுத்து உஷாரான போலீசார் மாணவிகளிடம் 5 பேரில் ஒருவரிடம் இருக்கும் செல்போனை கண்டுபிடித்து அவர்களுடைய லொக்கேஷனை ஆய்வு செய்து அவர்கள் சமயபுரத்துக்கு அருகில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருப்பது தெரிய வரவே போலீசார் இரவோடு இரவாக சென்று 2 மணி அளவில் அவர்களை மீட்டார்கள். மீட்டு மகளிர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர்.